என்னை விட்டு போயிடாத காவேரி, ப்ளீஸ் காவேரி.
காவேரி அவங்க அக்கானோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா அப்பளத்துக்காக ஒரு ஆட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுக்கலாம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தாத்தா வச்சு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் சரியாகவே வரல, அவங்களுக்கு திருப்தியாகவே இல்லை. தாத்தா வந்து விஜய் மாதிரி பையனை வச்சு எடுத்தால் தான் சரியாக வரும், யங்ஸ்டர் வச்சு எடுத்தால் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாம ஏன் விஜயவே வச்சு எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காவேரியை வச்சுட்டு விஜய்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, டிபி மாற்றலாம், ஃபோட்டோ எடுத்து கேமராவில் ஃபோட்டோ எடுத்து டிபி மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நைஸ் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ராகினிக்கு பயங்கர கோவமாக வருது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லாமையே அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தெரிய வருது. என்ன அப்படின்னா, இதுக்காகத்தான் நீ ஃபோட்டோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சால் ஃபஸ்ட்டே நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் என்ன வேணான்னா சொல்ல போகிறேன், நீ ஏன் என்கிட்ட மறைச்சிட்டு இப்படி ஃபோட்டோ எடுத்து இப்படி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்காக என் ஃபோட்டோ கொடுக்கணும்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட கோவிச்சுக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சமாதானமாயிடுறாங்க.